Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கிறோம் பார்த்தோம்னா நம்ம S2 blouse specialist அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சோ எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா போத்தனூர் கருப்பராயன் கோயில் அப்படின்னு கேட்டுட்டு நீங்க ஜஸ்ட் பஸ் ஸ்டாப்ல நீங்க இறங்கிட்டீங்க. அங்க இருந்து நீங்க வந்தீங்கன்னா, சோ அங்க இருந்து வந்தீங்கன்னா அப்படியே நீங்க 100 ஸ்டெப்ஸ் தாங்க நம்ம S2 பிளவுஸ்க்கு நம்ம வந்துடலாங்க. இங்க என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா S2ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஃபுல் ஆஃப் பிளவுஸ், பிரைடல் பிளவுஸ் கூட நீங்க இங்க வாங்கலாங்க. சோ ஆரி ஒர்க்ல இருந்து எல்லாமே இருக்கு. சோ வாங்க, பிளெயின்ல இருந்து நம்ம ஆரி ஒர்க்ல இருந்து எல்லாம் சீப் அண்ட் பெஸ்டா ஆன்லைன் மூலியமா நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த S2 பிளவுஸ்க்கு நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. இல்லைன்னா ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள அப்படியே போயிடலாம். சோ நம்ம S2 பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க எல்லாமே நம்ம பார்க்க போறோம். இதுதான் நம்மளுக்கு ஷாப் லொகேஷன் எல்லாமே இருக்கு. சோ இது வந்து புதுசா ஆரம்பிச்சிருக்குது. இன்னொரு பிரான்ச் உங்களோட இருக்குது. சோ நம்ம அதுவும் நம்ம பார்க்கலாம். நம்ம S2 blouse பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நின்னுட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா போத்தனூருங்க. சோ ஆர்எஸ் புரத்துலயும் நம்மளோட S2 blouse வந்து இருக்குங்க. சோ அந்த ஷாப்பையும் நீங்க விசிட் பண்ணலாம். போன் நம்பர்ஸ் எல்லாம் நாங்க கொடுத்துருக்கோம். சோ இங்க பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ இந்த பிளவுசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சபிள் பிளவுசஸ்ங்க. சோ இதுல varieties of collections and colours இருக்குங்க. Varieties of padded and fancy blouse எல்லாம் பாத்தீங்கன்னா ரேக் வைஸ்ல நம்ம பாக்கலாங்க. வெட்டிங், முகூர்த்தம் அண்ட் ஃபங்க்ஷன் வேர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா கிராண்ட் கலெக்ஷன்ஸா நம்மளுக்கு ரேக் வைஸ்ல வெரைட்டியா இருக்குது பாருங்களேன். கேஷுவல் வேர், காட்டன் வேர்ஸ் இப்படி நீங்க வந்து டெய்லி வேருக்கு அப்படி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டி இந்த ஹால் ஃபுல்லாமே நம்ம பாக்கலாங்க. சூப்பரா இருக்கு. எல்லாமே பிளைன்ல இருந்து நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ நம்ம போத்தனூர்ல மட்டும் இல்லைங்க, ஆர்எஸ்புரம் V2 police ஸ்டேஷனுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லீங்க. சோ ரெண்டு இடத்துலயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள அப்படியே போயிடலாம். S2 blouses பாத்தீங்கன்னா பிளவுஸ் ஸ்பெஷலா நம்ம ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாக்குறோம். நம்ம காட்டன் 2x2லயும் பாக்குறோம், நம்ம சில்க் காட்டன்லயும் பாக்குறோம். சோ ஜஸ்ட் 199க்கு சோ சூப்பரா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 32 to 50 size முடிக்கும் நம்ம பாக்கலாங்க. சோ அழகா இருக்கு. நெக் எல்லாம் பாத்தீங்கன்னா எலகண்டா இருக்கு. நீங்க அப்படியே ஸ்டிச் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கிற கலெக்ஷன் தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. சோ இதுல பாருங்க பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா varieties of colours and combinations நம்ம இங்க பாக்கலாங்க. சோ இதெல்லாம் வந்து 2x2 பிளவுஸ்ல நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. சூப்பரா இருக்கு. சோ இதெல்லாமே 199ங்க. சில்க் காட்டன்லயும் நம்மளுக்கு இருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு. சோ இதுல வந்து உங்களுக்கு லைனிங்கோட கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இதுலயும் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா பிளைன் பிளவுஸ் வித் லைனிங்கோடங்க. இதுலயே கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு varieties of colours and combinations இங்க பாருங்க எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது. சோ ஜஸ்ட் நம்மளுக்கு ஆரம்பிச்சு 199ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சோ அடுத்தது நம்ம வந்து கலம்கரி பார்க்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து பிளைன் பிளவுஸ்ல வருதுங்க. ஆல் பட்டு கலர்ஸ் அண்ட் பேஸ்டல் கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பேஸ்டல் கலர்ஸ்ல ஃபாலோ ஆகுது. சோ பட்டு கலருங்கும் போது இந்த மாதிரி டார்க் கலர்ஸ்ல, ட்ரெடிஷனல் கலர்ஸ்ல இப்படி எல்லாமே ஃபாலோ ஆகுதுங்க. சோ ஃபுல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா பிளைன்லிங்க.
நம்ம S2 பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் நான் காட்டன் காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறேங்க. ஸோ பத்தி காட்டன் இருக்கு, பிரிண்டட் அகோபா இருக்கு, ஸோ அகோபா கலெக்ஷன் இருக்கு, கலம்கரி இருக்கு, அஜ்ரக் பிரிண்ட் இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா இப்ப புதுசா வந்திருக்கிற பிரிண்டர்லயே நல்ல ஃபாயில் மிரர் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் 50 சைஸ்ல உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்குங்க. ஸோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷனுக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா லைனிங் கொடுத்துட்றாங்க. நெக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் உங்களுக்கு வந்து நெக் வந்து ரொம்ப லோவா இருக்காது. எல்லாமே நீங்க வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நெக் சைஸ்ல தான் இருக்குது. 50 சைஸ் முடிக்க உங்களுக்கு போறதுனால அருமையா இருக்கு பாருங்க. அஜ்ரக் பிரிண்ட் வந்து இப்போ ரொம்பவுமே வந்து ஃபேஷனா போயிட்டு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 300ல இருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு இருக்குங்க. ஸோ செமையா இருக்குது பாருங்க. கலம்கரியில வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வேணும்னு கேக்குறவங்க கலம்கரியில டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் கலம்கரி வச்சிருக்காங்க. சோ இதுல பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி வச்சு இப்போ சீக்வன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவுமே இந்த லெனன் எல்லாம் நம்ம சாரி எடுக்கும் போது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க போட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். 50 சைஸ் முடிக்கும் நம்மளுக்கு 300ல இருந்து ஆரம்பிச்சு இருக்குங்க. சோ இது ஃபாயில் மிரர் ஒர்க்குங்க, புதுசா வந்திருக்கு. இது ட்ரை பண்ணி பாருங்களேன். 300 ருபீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இங்க எல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம S2 blouses இல்லைங்க. பார்க்கும்போது நம்மளுக்கு நம்ம பனாரஸ் ஜக்கார்டு இப்படின்னு எல்லாம் நம்ம பார்ப்போம் இல்லைங்க. சோ அந்த கலெக்ஷனும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பனாரஸ் ஜக்கார்டுங்க. பேசிக் ஜக்கார்டுல இருந்து நம்மளுக்கு ஆரம்பிச்சு பனாரஸ் சில்க் ஜக்கார்டு முடிக்க நம்மளுக்கு இருக்குங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 440ல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. சோ இதுல கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா 50 சைஸ் முடிக்கு இதுலயுமே உங்களுக்கு வந்து வருதுங்க. நல்லா ஸ்லீவ்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா எல்போ ஸ்லீவ் முடிக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு. இதுல வந்து நம்ம கிராஸ் ஸ்டிச்சிங் மட்டும்தான் நம்மளுக்கு இருக்குங்க. சோ அருமையா இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து இதுலயுமே உங்களுக்கு பேஸ்டல் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபாலோ ஆகுதுங்க. சோ எல்போ ஸ்லீவ்ஸ் இப்படி எல்லாம் இருக்கு. சோ பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு கிராண்ட் கலெக்ஷனா நம்ம S2 பிளவுசஸ்ல இருக்குங்க. சோ எல்போ ஸ்லீவ்ஸும் பாத்துருக்கோம். இப்ப பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சின்ன கையும் ஸ்மால் ஸ்லீவ்ஸும் இருக்குங்க. சோ எல்லாமே லைனிங்கோட பினிஷிங் பாருங்க. இதனுடைய பினிஷிங் எல்லாம் அருமையா கொடுத்துருக்காங்க. சோ ஹூக்கும் இருக்கு. நம்ம S2 பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பேசிக்ல இருந்து பாத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ்ங்க. நல்லா கிராண்ட் லுக்கா இருக்கும். ஒரு பிளெயின் சாரி நீங்க எடுத்தீங்கன்னா அதுக்கு மேட்சா நீங்க யூஸ் பண்ணலாங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பைப்பிங்கோட உங்களுக்கு சில கலர் இதெல்லாம் வந்திருக்கு பாருங்களேன். வித் பைப்பிங்கோட பினிஷிங் செமையா இருக்குது. சோ ஸ்லீவ்ஸும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல அழகான ஸ்லீவ், எல்போ ஸ்லீவ் முடிக்கு இருக்கு. இந்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 500ல இருந்து ஆரம்பிச்சிருக்குங்க. So cotton embroidery, silk embroidery, இப்படி வெரைட்டிஸ் ஆஃப் எம்ப்ராய்டரியில நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. நல்லா காப்பருங்க. இப்போ காப்பர் ரொம்பவுமே ஃபேஷனா போயிட்டு இருக்குது. சோ எனக்கு மைல்டு பினிஷிங்ல வேணும் அப்படின்னு நீங்க கேக்குறாங்க, டிஷ்யூ எம்ப்ராய்டரிக்கு போய்க்கலாம். சோ டிஷ்யூ எம்ப்ராய்டரியில எவ்வளவு அழகா சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹெவி ஒர்க்கும் கூட நம்மளுக்கு இருக்குங்க. ஜஸ்ட் 500ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். சோ we neck போட்டிருக்கு பாருங்க. ஒவ்வொரு நெக்கும் நம்மளுக்கு வந்து ஃபாலோ ஆகுது. ரவுண்ட் நெக்ல இருந்து வி நெக்ல இருந்து எல்லாமே இருக்கு. இதெல்லாம் ரொம்ப கிராண்டா இருக்கு. வித் பைப்பிங் சீக்வன்ஸ் ஒர்க்கோட இருக்கு.
மைல்டு பினிஷிங்கா அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் செமையா இருக்குது. பேஸ்டல் கலர்ல இருக்கு. சோ இதுவுமே நம்மளுக்கு ட்ரெடிஷ்னல் கலர், பேஸ்டல் கலர் எல்லா கலர்ஸுமே நம்மளுக்கு ஃபாலோ ஆகுது. சூப்பரா இருக்கு பாருங்க. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 50 சைஸ் முடிக்கு இருக்கு. ரொம்ப கிராண்டா எனக்கு copper collections, silver collections, golden collections இப்படி வேணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் டிஷ்யூலையும் கூட நம்மளுக்கு ஃபாலோ ஆகுது. ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சோ சில்வர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. இதுல வெரைட்டிஸ் ஆஃப் சில்வர் கலெக்ஷன்ஸ் நெட்ல நம்மளுக்கு வருது. சோ காட்டன்ல வருது, டிஷ்யூல வருது. இந்த 3 ஃபேப்ரிக் 4 ஃபேப்ரிக் இப்படி வர்ற எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மளுக்கு இதுல நம்ம பாத்திரலாங்க. நல்ல கிராண்ட் கலெக்ஷன்ஸ் வித்தின் நீங்க பட்ஜெட்ல வாங்கணும்னா நம்ம S2 பிளவுஸ்ல மட்டுமே தாங்க. கோல்டன்லயும் நம்ம பாத்திரலாங்க. வருங்க இந்த கோல்டன்ல உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னும் இருக்குங்க. இங்க பாருங்க, இது சமிக்கி ஒர்க்கு, இது ஃபாயில் மிரர் ஒர்க்குங்க. இப்படி கோல்டன்ல நிறைய வெரைட்டிஸ். ஒரு பிளவுஸ் எடுத்தா போதுங்க, எல்லா சாரிக்கும் நீங்க மேட்ச் பண்ற அளவுக்கு சூப்பரா உங்களுக்கு என்ன சீக்வன்ஸ் ஒர்க் வேணுமோ அது எல்லாமே நம்மளுக்கு இங்க நம்ம S2 பிளவுஸ்ல பாக்கலாங்க. அருமையா இருக்கு. ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு. கட் வைஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் கட்டுங்க. சோ அருமையான பேக் நெக் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு. சோ பிளாக்ல வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வேணும்னா இதுல வெரைட்டி ஒரு 2 to 3 ரேக்கே நம்ம வச்சிருக்கிறோம் நம்ம S2 blouses. Varieties of blouses நம்ம பார்க்கலாங்க. S2 பிளவுஸ்ல நான் வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா ஜிம்மி ஜூ கலெக்ஷன் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம ஹேண்ட்ல வந்து இப்போ இது வந்து ரொம்பவே ட்ரெண்டா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன். இதுல உங்களுக்கு கலர்ஸ் வேணுமா 50 சைஸ் முடிக்குமே கலர்ஸுமே வேரி ஆகுதுங்க. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொசிஷன் பிரிண்ட் அப்படின்னு சொல்லி வந்திருக்குங்க, புதுசா வந்திருக்குங்க. சோ இது அழகா இருக்கு. இந்த பிரிண்ட்ல உங்களுக்கு எம்ப்ராய்டரி வந்திருக்கு பாருங்க. இதுதான் பியூட்டியஸ் கலெக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பிளைன் சாரி எடுத்து இந்த பிளவுஸ் நீங்க போட்டீங்கன்னாவே போதுங்க, அவ்வளவு லுக்கா இருக்கும், ஒரு பார்ட்டிவா இருக்கு. சோ இதெல்லாமே வெரைட்டியா நம்மளுக்கு ஃபாலோ ஆகுது. ஜிம்மி சூ இப்படி கலெக்ஷன்ஸ்ல நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். சோ இதெல்லாம் ஹேண்ட் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. பஃப் ஹேண்ட் கேக்குறவங்களுக்கு சோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஹேண்ட்ல வந்து அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம S2 பிளவுசஸ்ல சாட்டின்ல பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குங்க. சாட்டின்லயே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு சூப்பரான ஸ்டிச்சிங்ல உள்ள உங்களுக்கு லைனிங் கொடுத்துருக்காங்க. இதனுடைய பார்த்தா நீங்க பார்க்கணும் எல்லா பிளவுஸ்லயுமே. சோ இங்க பாருங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நீங்க வேண்டாம் வேணுங்கிற அளவுக்கு நீங்க வந்து வச்சு போடுற அளவுக்கு வச்சு இருக்குதுங்க. அவ்வளவு இது கொடுத்துருக்காங்க எக்ஸ்டெண்ட் பண்ற அளவுக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரஷ்யன் எம்ப்ராய்டரி அப்படின்னு சொல்றாங்க. புதுசா வந்திருக்குது. நெக் வைஸ்ல பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இதெல்லாம் வந்து அப்படியே ஆர்ட்ஃபுல் கலெக்ஷன்ல காட்டன் சாரிக்கு க்ளோஸ் நெக் வேணும் அப்படின்னு கேக்குறவங்க ஸ்லீவ்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான ஸ்லீவ்ஸ்ல ஃபுல் எம்ப்ராய்டரிங் இதெல்லாம் புதுசா வந்திருக்கிற ஒரு மெட்டீரியல்ல வந்திருக்கு. ரஷ்யன் டைப்ல உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னாங்க நம்ம S2 பிளவுஸ்ல. சோ ப்ரொக்கைல்டா வேணும் அப்படின்னு கேஷன்ஸ் எல்லாம் நீங்க போய்க்கலாம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் கிரஷ்ல பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீவ்ஸோட அழகா இருக்கு. சோ இது வந்து எலகண்டா இருக்கும். வேர் பண்ணும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து S2 பிளவுஸ்ல லிமிட்டட்ஸ் வந்து பிளவுஸ்ல பட்ஜெட் பிளவுஸ்ல நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இனி நம்ம பார்த்தோம்னா எம்ப்ராய்டரி வைஸ்ல பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதா ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இனிதான் நம்ம பார்ட்டி வேருக்கு நம்ம பார்க்க போறோம். சோ சிம்பிளஸ்ட் கலெக்ஷன்ஸ்ல இருந்து நல்ல பார்ட்டி வேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு வெட்டிங் கலெக்ஷன் முடிக்க நம்ம பார்க்கறோம். ட்ரெடிஷ்னல் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் முடிக்க இருக்குங்க. பிக்சரே பார்த்தோம்னா நம்மளுக்கு ஆரி ஒர்க் தாங்க. சோ இதுல வந்து மகம் ஒர்க், இப்படி எம்ப்ராய்டரி ஒர்க் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு 399ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க நம்ம S2 பிளவுஸ்லங்க. பாருங்களேன், சூப்பரா இருக்கு. வித் ஹேண்ட் அண்ட் நெக் ரெண்டுக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இதுலயே கலர்ஸ் உங்களுக்கு எவ்வளவு கலர்ஸ் வேணும்னாலும் நம்மளுக்கு இருக்கு. நெக் பேட்டர்னுக்கும் கூட நம்மளுக்கு ஆரி ஒர்க் கொடுத்துறாங்க பாருங்க. சோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா 399ல இருந்து நம்மளுக்கு இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு 399 கலர்ஸ் ஃபாலோ ஆகுது பாருங்க. எவ்வளவு சூப்பரான கலர்ஸ். சோ சூப்பரா இருக்கும். இதெல்லாமே ஜஸ்ட் 399. எங்கேயுமே நம்மளுக்கு இந்த ரேட் கிடைக்காதுங்க, உண்மையுமே நான் சொல்றேன். சோ குவாலிட்டி வைஸ்ல சூப்பர் அப்படின்னு சொல்லாங்க. கலெக்ஷன் பாருங்க. இது உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கோட நல்ல அழகா நல்ல பைப் ஒர்க்கோட பைப்பிங் ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஆரி ஒர்க்குங்க, அருமையா இருக்கு. பேக்ல ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. நம்ம ட்ரெண்டிங்கா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதுல கலர்ஸ் பாத்துருங்க அப்படியே. சோ இப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிற அப்படின்னாலும் கூட நீங்க எடுத்துக்கலாம். அழகா இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. லோட்டஸ் கலெக்ஷன்ஸ் இப்ப ஆன் கோயிங் ட்ரெண்டிங்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. லோரியல்ஸோட இருக்குங்க. சோ இந்த லோரியல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கிறிஸ்டல்ல வச்சிருக்காங்க. லோட்டஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்பவுமே சூப்பரா இருக்குது. இந்த கலெக்ஷன்லயும் பாத்தீங்கன்னா அருமையா கொடுத்துருக்காங்க. இதுல ஒண்ணு கூடுதலான ஒர்க் இருக்கு பாருங்களேன். சோ ஹேண்டுக்கு இந்த நெக் கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாம் வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க. சோ இதுலயே கலர்ஸ் பாத்தீங்கன்னா டார்க் கலர், பேஸ்டல் கலர், உங்க பட்டு சாரிக்கு தகுந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் இதுல நம்மளுக்கு ஃபாலோ ஆகுதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வெயிட்லெஸ் கலெக்ஷன்ஸா நம்மளுக்கு பார்த்தோம்னா இது எல்லாமே உங்களுக்கு வெயிட்லெஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. சோ இப்ப we type உங்களுக்கு ஹேண்ட்ல ஃபாலோ ஆகுதுங்க. இது ரொம்பவுமே ட்ரெண்ட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாங்க. சோ இதுக்கும் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நெக்ல பாருங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு. ஒவ்வொரு ஒர்க்கும் மைனூட்டான ஒர்க் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ரேஞ்சுக்கு 399 இருந்து ஆரம்பிச்சு நம்ம 10,000 முடிக்க பார்க்க போறோங்க. சோ வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல கலர்ஸ் பாருங்க. கேட்டுட்டு இது நீங்க இதுல செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங்கும் நம்மளுக்கு இங்கேயே பண்ணி கொடுக்குறாங்க. சோ ஸ்டிச்சிங் அஃபோர்டபுள் பிரைஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. சோ கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஒவ்வொரு ஸ்டிச்சுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சோ அதனால ரேட் வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி பாத்துக்கோங்க. அழகான வங்கி டிசைன் இல்லைங்க. இந்த லுக் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. வங்கியே தேவையில்லைங்க. இதுலயும் நம்மளுக்கு வந்து பேக் நெக் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பக்கம் பார்த்தோம்னா நம்மளுக்கு நெக்குக்கு வராது, ஒன்லி ஹேண்டுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம S2 blouse வந்து அப்படி கிடையவே கிடையாதுங்க. சோ இங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு எவ்வளவு அழகா நெக்லஸ் மாதிரியே டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. பினிஷிங், வாவ் பினிஷிங். ரேட்டும் நான் சொல்லிட்டேன். கலர்ஸ் பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, பேக்ரவுண்ட்ல பாப்பீங்க வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெட் டைப்ல பாருங்க, ஹேண்டுக்கு நெட் டைப் கொடுத்துருக்காங்க. நெட் ரொம்பவுமே இந்த சில்கோட சேர்ந்து வருதுங்க. நெட்டு செமையான நெட் கலெக்ஷன்ல வித் லோரியல் தொங்கி இருக்குது பாருங்க. இதெல்லாம் போடும்போது வேர் பண்ணும்போது தான் அது வேற லெவல் மாதிரி தெரியுங்க. சோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுலயும் நெக் பேட்டர்ன் பாருங்க எவ்வளவு எல்லாத்துலயுமே பினிஷிங் பினிஷிங் பினிஷிங். நான் பினிஷிங் மட்டும் தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம எப்பவுமே வச்சு போடுற மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ், லைட் வெயிட்ல கேட்கற மாதிரி உங்களுக்கு என்னென்னமெல்லாம் வேணுமோ பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா பாருங்க பட்டர்ஃபிளை சோ நெட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ராணி பிங்க் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பட்டர்ஃபிளைக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா இந்த சூரியன் மாதிரி வர்ற இது ஒரு ஸ்டோன் சொல்லுவாங்க. எல்லாருமே கேட்பீங்க இவ்வளவு சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்குறாங்களே என்ன லென்த் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. 1.20 மீட்டர் இருக்கு. சோ 50 சைஸ் முடிக்க நீங்க வந்து போடலாங்க. அருமையா இருக்கு. நான் ஓபன் பண்றது பாருங்க, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லலாங்க. ஸ்டோன் வைஸ்ல பார்த்தோம்னா இனிமேல் தான் நம்ம பேரே வைக்கணும் மாட்டிருக்கு. புதுசு புதுசா கொண்டு வந்திருக்காங்க அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். சோ நெக் பைப் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. சோ 50 சைஸ் முடிக்க நீங்க தைச்சுக்கலாங்க தாராளமா. இங்கேயே ஸ்டிச்சிங் இருக்கிறனால நீங்க அஃபோர்டபுள் பிரைஸ்ல நமக்கு ஸ்டிச்சிங் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா லைட் வெயிட்ல நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். இனிமேல் தான் மெயின் பிக்சர் வரப்போகுது. வெட்டிங் பார்க்க போறோம். சோ வெட்டிங் ட்ரெடிஷ்னல் அப்புறம் பார்ட்டி இது எல்லாமே வந்து இனி நம்ம பார்க்கலாம் வாங்க. Full bridal work, traditional work, just 1000 ருபீஸ்ல இருந்துங்க. சோ இந்த பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு, லேடிஸ்ல எவ்வளவு அழகா தொங்குதுன்னு பாருங்க. சோ இந்த மாதிரி ஃபுல் ஹெவிவா உங்களுக்கு ஒர்க் வேணுமா, நம்ம S2 பிளவுஸ்ல தாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். சோ 1000 ருபீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம பாத்துட்டு இருக்கிறோங்க. 1000 ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். ஃபுல் ஆஃப் ஒர்க் நிறைஞ்சு இருக்குங்க. 1000 ருபீஸ்ல இருந்து டிசைன்ஸ் நீங்க கேளுங்க. அது போக ஸ்டிச்சிங் நான் சொல்லிட்டே இருக்கிறேன். இங்கேயே நீங்க வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. சூப்பரா இருக்கு. ஃபுல் ஆஃப் ஆரி ஒர்க்ல. இதுல கலர்ஸ் பாருங்க எவ்வளவு சூப்பரான கலர்ஸ் இதுல. இது மட்டும் இல்லைங்க, பின்னாடி பேக்ரவுண்ட்ல கலர்ஸ்க்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா இது ப்ளூ கலர், இது ராமர் ப்ளூ கலர், இப்படி கிரீன் கலர், இப்படி ரேக் வைஸ்ல நம்மளுக்கு வந்து தனித்தனியா வச்சிருக்காங்க. சோ இதெல்லாமே பாருங்க. இது ஒண்ணு உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல் ஹெவி ஒர்க்ல ஒவ்வொரு ஒர்க்குமே உண்மையிலுமே சிம்பிளி சூப்பர் அப்படின்னு சொல்லாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். ஹெவி ஒர்க்ல அருமையான நல்ல கோல்டன் பினிஷிங்ல சூப்பரா இந்த கலெக்ஷன் எல்லாம் பாருங்களேன். இது மைனூட்டா இருக்கு. ஸ்டோன்ஸ் ஒர்க், அது போக இந்த பீட் ஒர்க் எல்லாமே ஃபுல்லா உங்களுக்கு ஆரி ஒர்க்ல பினிஷிங் ஆயிருக்குங்க. நெக் வைஸ்லயும் நம்மளுக்கு பினிஷிங் கொடுக்கறது நம்ம S2 blouse மட்டும்தாங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். சோ 50 சைஸ் முடிக்க நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். மறுபடியும் நான் சொல்றேன், இதுல கலர்ஸ் பாருங்க. இது எல்லாமே வி டைப்ல வேணுங்கிறவங்க இதுல நீங்க பாக்கலாங்க பாருங்க. அதே சேம் லோரியல்ஸ் வித் கிறிஸ்டல்ஸோட உங்களுக்கு வருது. சோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு we type ஹேண்ட்ல வரும். இன்னியுமே பார்த்தோம்னா நம்மளுக்கு கிராண்ட் கிராண்ட் கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆஃப் ஸ்டோன்ஸ்ல ஜர்தோசி ஒர்க்குங்க. சோ இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் வேணும்னாலுமே ஃபுல் ஆஃப் இங்க பாருங்க பிளவுஸே ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு.
சூப்பரா இருக்கு பாருங்க. சோ நம்மளுக்கு 1000 ருபீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம S2 பிளவுஸ்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கலாம். இது ஹேண்டுக்குங்க. இது உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் போஸ்ட்ல வருது. சோ ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு வந்து அஃபோர்டபுள் பிரைஸ்ல சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் தான் நீங்க இங்க பாத்துட்டு இருக்கிறீங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. சோ இன்னும் கிராண்ட் கலெக்ஷன் பார்த்தாலும் 5000ல இருந்து நம்ம ஆரம்பிச்சு பிரைடல் ஒர்க், ட்ரெடிஷனல் ஒர்க் வேணும்னா இங்க பாருங்க மகம் ஒர்க்குங்க. சோ மகம் ஒர்க்ல பாருங்க சூப்பரா உங்களுக்கு லோட்டஸ் கொடுத்துருக்காங்க. மைனூட்டா மகம் ஒர்க்குங்க. சோ இதுல பேக் நெக் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா பினிஷிங்க. சோ இந்த மாதிரி நெக் வந்து இப்ப ரொம்பவே ஃபேமஸா போயிட்டு இருக்குது. பேக் நெக்கு இந்த மாதிரி நெக் வந்து உங்களுக்கு வந்து இந்த நெக் பேட்டர்ன்லயும் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட்லயும் கூட எவ்வளவு அழகா இது பினிஷிங் இருக்கு பாருங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 5000ல இருந்து ஆரம்பிச்சிருக்குங்க. ஃபுல் பைப்பிங் ஒர்க்கோட எனக்கு நல்ல கிளிட்டரா வேணும் அப்படின்னு கேக்குறவங்க இங்க பாருங்க கிளிட்டரான கலெக்ஷனுங்க. அதுல உங்களுக்கு சூப்பரான ஒரு கோல்டன் பினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. நெக் வைஸ்ல சேம் அதே ஃபாலோ ஆகுதுங்க. சோ நெக்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக் வேணும்னு கேக்குறவங்க நம்ம S2 பிளவுஸ்ல வெரைட்டிஸ் ஆஃப் பாக்கலாங்க. 5000ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். சோ உங்களுக்கு 10,000 முடிக்கு வேணுமா S2 பிளவுஸ்ல இருக்குங்க. சோ இங்க பாருங்களேன், ஹேண்ட் பினிஷிங் பாருங்க. சோ ஹேண்ட் பினிஷிங் எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபிளாரல் கலெக்ஷன்ஸ்லயும் நம்ம பார்க்கலாம். சோ எல்லாம் ஃபுல்லா உங்களுக்கு வந்து மகம் ஒர்க்கு இதுக்குள்ள இருக்குங்க. அதுதான் மெயின்ங்க. சோ அதோட உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க்கு, அது போக பைப்பிங் ஒர்க்கு, அது போக உங்களுக்கு இது எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் சொல்லாங்க. ஸ்டோன்ஸ் வைஸ்ல பார்த்தோம்னா எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸ். அதனால நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. 52 சைஸ் முடிக்க நீங்க பாக்கலாங்க. மிக பெரிய டிசைன் பார்த்தோம்னா இதுதான் ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு. பல்லாக்கு டிசைன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இங்க ஃபாலோ ஆகுதுங்க. இது நெக் பாருங்க, நெக் வைஸ்ல எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. நெட்டுங்க, நெட்டு இப்போ ரொம்பவுமே ஃபேமஸா போயிட்டு இருக்கு. இந்த நெக் வைஸ்ல பாருங்க, பேக்ல நெக் கொடுத்து நல்லா பீக்கா கொடுத்து ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்து ஹெவி ஒர்க் வேணுங்கிறவங்க 5000ல இருந்து ஆரம்பிச்சு 10,000 முடிக்கும் நம்ம S2 பிளவுசஸ்ல பாக்கலாங்க. சோ இவங்களுடைய பிரான்ச் நம்ம பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் ஃபேப்ரிக்லயும் இருக்கு, சோ ரா சில்க்லயும் இருக்கு. சோ ஹெவி உங்களுக்கு ஃபுல் பியூர் சில்க்லயும் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு pure silk, bridal pure silk வேணுங்கிறவங்க நீங்க எடுத்துக்கலாங்க. இதனுடைய பேட்டர்ன் பாத்தீங்கன்னாவே நீங்க எடுத்துருவீங்க. சூப்பரான அழகான ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு. சோ இவங்களுடைய பிரான்ச் பாத்தீங்கன்னா RS Puram B2 police station near இருக்குங்க. சோ ஆப்போசிட்ல இருக்கு. நெக் பாருங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக் நம்ம S2 பிளவுசஸ்ல நம்ம பாக்கலாங்க. ரா சில்க்லயும் நான் உங்களுக்கு ஒண்ணு ஓபன் காமிச்சிடுறேன். ரால வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இந்த வீட் நெக் போட்டீங்கன்னா வீட் நெக் வந்து ஹேண்ட்ல வருது, சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஸ்டோன்ஸ் தான் உங்களுக்கு பியூட்டியா இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டோன்ஸ் வச்சிருக்காங்க. நெக்கு அருமையா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டா மைல்டு பினிஷிங்கோட உங்களுக்கு வேணும்னா அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்னுமே லைட் வெயிட் கலெக்ஷன்ல இருந்து நம்ம ஹெவி வெயிட் முடிக்க பாத்துருக்கோம். பல்லாக்கு டிசைன் நம்ம பாக்கலாங்க.
ஃபேன்சில பாத்தீங்கன்னா நம்ம S2 பிளவுசஸ்ல சூப்பரா இருக்கு. ஆர்கன்ஸாங்க. ஆர்கன்ஸால நம்ம எம்ப்ராய்டரி இங்கதாங்க நான் பாக்குறேன். அது கஸ்டமைஸ் வந்து பண்ணிருப்பாங்களா இருக்குது. அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஏன்னா இந்த மெட்டீரியல் எங்கேயுமே நம்மளுக்கு இந்த ஆரி ஒர்க் போட்டு இல்லைங்க, நம்மளுக்கு இங்க மட்டுமே தாங்க. சோ சூப்பரா இருக்கு பாருங்க ஹேண்டுக்கு மட்டும். சோ இதனுடைய பேக், அது ஹேண்டுங்க. இதனுடைய பேக் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லைங்க, நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்க. சோ இது வந்து பேக் நெக்ல வருது, இது ஹேண்டுக்கு வருது. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். அந்த டிரான்ஸ்பரண்டா ஒரு ப்ரொக்கைல்டா ஒரு கலெக்ஷன் வேணும் அப்படின்னு கேக்குறவங்க இந்த இடத்துல நீங்க பாக்கலாங்க. நெட் வச்சிருக்குது. சோ ஆர்கன்ஸா எல்லாத்துலயுமே பினிஷிங் கொடுத்துருக்காங்க. நம்ம S2 பிளவுஸ்ல பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சூப்பரா இவங்களே கஸ்டமைஸ் பண்ண பிளவுஸ்ங்க. சோ ஸ்டிச்சிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்கன்னு. மைனூட்டான ஒர்க், அதுவும் இல்லாம பைப்பிங் எல்லாம் அவ்வளவு அழகா இருக்கு. பைப்பிங் மீன்ஸ் அந்த இடத்துல ஸ்டிச் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. நெக் வைஸ்ல டிஃப்ரெண்ட் நெக் வைஸ், இது தாஜ்மஹால் நெக் வைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பரா இருக்கு. ஹேண்ட்ல பாருங்க எவ்வளவு அழகான hand finishing. So pearl finishing மாதிரி கொடுத்துருக்காங்க. டார்க் கலர்ல பேர்ல் பினிஷிங் ஹைலைட்டா காமிச்சிட்டு இருக்குது பாருங்க. ஃபுல்லி உங்களுக்கு ஒர்க்கோடங்க. இதெல்லாம் பார்க்கும் போதே எவ்வளவு பியூட்டியா இருக்கு. இது எல்லாமே ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீடில் ஒர்க்குங்க. சோ இங்க பாருங்க பிரின்ஸ் கட்டோட எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து இங்கேயே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது. ஸ்டிச்சிங் சார்ஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க கேட்டுக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு பிளவுஸுக்கும் வந்து சோ ஒவ்வொரு மெட்டீரியல் எடுக்கும்போது அதுக்கு தகுந்த சார்ஜஸ் நம்மளுக்கு இங்க இருக்குங்க. ரிசப்ஷன் அப்படின்னு பார்ட்டி வேர் அப்படின்னு கேக்குறவங்க சில்வர் கலெக்ஷன்ல நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. சோ நிறைய பேர் கேட்பாங்க நம்மளுக்கு வந்து லோ நெக் வேண்டாம் அப்படிங்கும் போது நீங்க பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கஸ்டமைஸும் கூட நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல் ஆஃப் ஆரி ஒர்க்ல நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. ஃபுல் உங்களுக்கு வந்து சில்வர் கலெக்ஷன்ல நீங்க பாத்துக்கிறீங்க. நீடில் ஒர்க்ல தான் ஆரி ஒர்க்ல தான் பாத்துட்டு இருக்கிறீங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா S2 பிளவுசஸ்ல நம்மளுக்கு சூப்பரா பேஸ்டல் கலர்ல பாத்துட்டு இருக்கிறீங்க. இதுல ஸ்லீவ்ஸ் பாத்தீங்கன்னா நெட்டடுங்க. நெட்டர்ல ஃபுல் உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சோ பாத்தீங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்டா கொஞ்சம் நல்லா அந்த ஒர்க் வந்து தெரியணும் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு நெட்டர்ல உங்களுக்கு ஹேண்ட் வந்திருக்கு. சோ பின்னாடி பாருங்க உங்களுக்கு நெட் உங்களுக்கு இருக்கு. அது போக க்ளோஸ் நெக், க்ளோஸ் நெக்ல ஒரு டிஃப்ரெண்ட் வேணும்னா நம்ம S2 பிளவுசஸ்ல கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க பிளவுசஸ்க்கு. சோ இந்த மாதிரி ஆரி ஒர்க்ல நீங்களே இங்கேயே தைச்சுக்கலாங்க. சோ பிரின்ஸ் கட்டும் இருக்கு, கிராஸ் கட்டும் இருக்கு. உங்களுக்கு பிரெஞ்ச் not collection வேணும்னு கேட்டோம்னா ஒரு டிஃப்ரெண்ட் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. ஹேண்ட்ல பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. சோ பின்னாடி நீங்க பேக் நெக் பார்க்கும்போது அவ்வளவு சூப்பரான ஒரு கலெக்ஷன் பிரெஞ்ச் not collection நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. சோ க்ளோஸ் நெக் பாருங்க எவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு ஒரு தாஜ்மஹால் அப்படிங்கிற வர ஒரு இதுங்க. சோ நெக் வைஸ்ல பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு, வாவா இருக்கு. சோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நீங்க வந்து S2 பிளவுசஸ்ல நீங்க பாக்கலாங்க. நிறைய பேர் சில்வர்ல நம்மளுக்கு வந்து இந்த ஆரி ஒர்க் போட்டு கேட்டிருப்பாங்க. சோ இந்த மாதிரி நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நெக் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து சில்வர் கலெக்ஷன்ல போயிட்டு இருக்குங்க. சோ இதெல்லாமே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி நம்மளுக்கு ஆரி ஒர்க்கோட நம்மளுக்கு சில்வர்ல டிஷ்யூல உங்களுக்கு வேணுங்கிறங்க எடுத்துக்கலாங்க. சோ இதெல்லாமே சில்வர்ல கோல்டன், சில்வர் அண்ட் காப்பர் எல்லாத்துலயுமே நம்ம இங்க ஒர்க்ல இங்க வந்து S2 பிளவுசஸ்ல நீங்க எடுத்துக்கலாங்க. அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன், சில்வர், கோல்டன், காப்பர், மேகம் ஒர்க், அது போக ஆரி ஒர்க் எல்லாமே நம்ம இப்ப பாத்துருக்கிறோம்.
பிளாக்ல உங்களுக்கு ஃபுல்லா ஆரி ஒர்க் வேணுமா? இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குங்க ஜிமிக்கி. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிமிக்கிங்க, லோரியல்ஸ் மாதிரி வந்திருக்கு ஜிமிக்கில. நெக் வைஸ்ல பாருங்க பேர்ல் வச்சு பினிஷிங் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பேர்ல் வச்சு. சோ இந்த ரெண்டு ஹேண்டுக்குமே கிராண்ட் ஒர்க்குங்கிறனால எவ்வளவு ஹைலைட்டா இருக்கு பாருங்க இந்த ஒர்க்குங்க. சோ இந்த மாதிரி நம்மளுக்கு இன்னுமே நிறைய இருக்கு. ரெயின் டிராப் கலெக்ஷன் பாருங்க. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெயின் டிராப் கலெக்ஷன், ஸ்டாண்டுக்கு மட்டும் ரெயின் டிராப் கலெக்ஷனா வருது. சோ பேக் நெக்குக்கும் நம்மளுக்கு இருக்கு. எல்லாத்துலயுமே உங்களுக்கு பேக் நெக் ஃபாலோ ஆகுது. சோ பிளாக்ல உங்களுக்கு தனியா வேணும் அப்படின்னு கேக்குறவங்க டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க. சோ இது பாத்தீங்கன்னா எலிஃபன்ட் கலெக்ஷன். எலிஃபன்ட்லயே உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா ஃபுல்லா உங்களுக்கு வந்து எலிஃபன்ட் அந்த பரிவாரம் மாதிரியே இருக்கிறதுங்க. சோ இதுதான் எலிஃபன்ட். பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா ஒர்க் சூப்பரா இருக்கு பாருங்க. ஹேண்ட்ல தான் இப்ப நிறைய வந்து ஹெவி ஒர்க் கேக்குறாங்க. சோ இந்த மாதிரில நம்மளுக்கு V type, L'Oreals type, net type இப்படி எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியே பாருங்க we type. இது வந்து உங்களுக்கு வி டைப்ல ஹேண்டுக்கு வருது. உள்ள எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து நெக் டைப் இருக்கு. டிசைன்ஸ் வேணும்னா நீங்க கேளுங்க, வாட்ஸ்அப் மூலியமா நீங்க பாத்துக்கலாம். நேர்ல வந்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் நீங்க பாக்கலாம். டிஷ்யூலயே பாருங்க, கோல்டன் டிஷ்யூலயே எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. கலர்ஸ் உங்களுக்கு டார்க் கலர், லைட் கலர் டிஷ்யூலயே உங்களுக்கு நிறைய ஃபாலோ ஆகுதுங்க. சோ இதெல்லாமே கோல்டன்ல. சோ இங்க பாருங்க, இங்க பாருங்க டிஷ்யூலயே உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஜிமிசூ கலெக்ஷன் மாதிரியே இருக்குது. சோ இதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து ஹேண்டுக்கும் இருக்கு, நெக்குக்கும் இருக்கு. சோ இந்த மாதிரி golden collections, silver collections, pastel collections, dark colour collection, traditional collections, அது போக லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ்ல இருந்து ஹெவி கலெக்ஷன் முடிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். நல்லா இருக்கு. ரொம்ப ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் நம்ம எல்லாமே 5000ல இருந்து 10,000 முடிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் மைல்டா, அது இது வந்து உங்களுக்கு நாட்டு. சோ இந்த நாட்டு பிரெஞ்ச் not போட்டு அவ்வளவு பியூட்டியா முடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி கியூட் கியூட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம S2 பிளவுசஸ்ல தாங்க. ஸ்ட்ரெச்சபிள் பிளவுசஸ்ங்க 59 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்லா உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் பாருங்க. சோ நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகுங்க. சோ சைசஸ் பாத்தீங்கன்னா 3XL முடிக்கும் நம்மளுக்கு இங்க ஃபாலோ ஆகுதுங்க. ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு S2 பிளவுசஸ்ல 200ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்லீவ்ஸ் எல்லாமே உள்ள உங்களுக்கு இருக்குங்க, அட்டாச் ஆயிருக்கு. சோ இந்த மாதிரி பார்ட்டி வேர் பாத்தீங்கன்னா 200ல இருந்து நம்மளுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, பாருங்க எவ்வளவு ஒரு சூப்பரான நியூ மாடல் எல்லாம் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குன்ட்டு ஃபுல் ஆஃப் எம்ப்ராய்டரி போட்டிருக்கு. சோ இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு வெல்வெட்டும் இருக்குங்க. லாங் ஸ்லீவ்ஸ்ல பாத்தீங்கன்னா வெல்வெட் கலெக்ஷனும் நம்ம பாக்கலாங்க. சோ இது எல்லாமே 200ல இருந்து நம்மளுக்கு ஆரம்பிச்சு நெட்டட் கலெக்ஷன் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு. சோ நெட்லயே ஜிமிசு எல்லாமே இதுல இருக்குங்க. இது எல்லாமே காட்டன் வைஸ்ல ஸ்லீவ்லெஸ், ஸ்லீவ்ஸ் இப்படி எல்லாமே இருக்குங்க.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா பிரைடல் ரொம்ப பட்ஜெட்டபிள்ல வேணும் அப்படின்னு கேக்குறவங்க இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுசஸும் நம்மளுக்கு இங்க ஹேங்கர்ல இருக்குங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, சிஃபான் இந்த மாதிரி இல்லை நம்ம இங்க பார்க்கலாம், ஹேங்கர்ல பார்க்கலாம் பாருங்க. இப்படியே லைன் பை லைனா நீங்க பாருங்க எவ்வளவு அக்கோபா கலெக்ஷன். ஸோ இது வந்து ஜிம்மி சூ. ஸோ இது பாத்தீங்கன்னா ஜிம்மி சூலயே உங்களுக்கு எம்ப்ராய்டரி இப்படி நெட்டர்ல இதெல்லாமே dark colour, light colour, sleeves பாத்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ், ஃபுல் ஸ்லீவ்ஸ் முடிக்க நம்மளுக்கு இந்த ஹேங்கர்ல இருக்குங்க. ஸோ அப்ப நம்ம பார்த்தது எல்லாமே பேடட். ஹேங்கர்ல பாத்தீங்கன்னா பேடட். இது புது வரவானா உங்களுக்கு நல்லா காதி காட்டன் சொல்லுவாங்க. ஸோ அதுலயே எம்ப்ராய்டரி வித் ஸ்ட்ரெச்சபிள். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இது ஸ்ட்ரெச்சபிளா வருது. ஸோ இந்த மாதிரி நியூ நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம இங்க பாக்கலாங்க. பாருங்க, ஃபுல் ஸ்ட்ரெச்சபிள், நல்லா காலர் டைப்புங்க, புதுசா இருக்கு பாருங்க. இதெல்லாமே உங்களுக்கு பேடட்ல வேணுங்கிறவங்க நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ S2 பிளவுசஸ்ல பேடட் கலெக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அக்கோபால padded, close neck, round neck. அது போக இங்க பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஜக்கார்ல வேணும்னாலும் நெக் வைஸ்ல உங்களுக்கு வேணும்னா நான் ஹேங்கர்ல பார்த்த பீஸே தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கலம்கரியில வேணும்னாலும் நம்மளுக்கு பேடட் இருக்குங்க. சோ இப்ப இந்த மாதிரி பேடட் கலெக்ஷன்ஸ்ல இங்க பாத்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியா நம்ம நிறைய பார்க்கலாம். இங்க பாருங்க, ஃபுல் சீக்வன்ஸ் இருக்கு. இதுவும் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்டான ஒரு பிளவுஸ் அப்படின்னு சொல்லாங்க. சோ இதெல்லாமே நம்ம ஹேங்கர்லயும் இருக்கு, நம்மளுக்கு ரேக் வைஸ்லயும் இருக்குங்க. சேம் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெச்சும் இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிளவுஸும் இருக்கு. ஸோ we neck, நல்லா லோ நெக் வேணுங்கிறவங்க பாருங்க, இவ்வளவு சூப்பரா இருக்கு. ஃபுல் எம்ப்ராய்டரி ஸ்லீவ்ஸ் வச்சு. ஸோ ஒரே ஃபேப்ரிக் தான், ஆனா பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. S2 blouses Podanur. So வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் இத்தனை கலெக்ஷன், இதை விட சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்னியுமே நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ மெயினான கலெக்ஷன்ஸ் மட்டுமே இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்த்துருக்குறோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.